ஹாய் மக்களே, welcome to the third reports. இன்னைக்கு நம்ம asthram படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை aravind rajagopal தான் இயக்கியிருக்காரு. Shaam and Niranjani lead ரோல்ல நடிச்சிருக்காங்க. இவங்களோட சேர்ந்து Nizhagal Ravi, Aroul D Shankar, Jeeva Ravi எல்லாம் நடிச்சிருக்காங்க. aravind rajagopal இது வரைக்கும் நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸை எடுத்திருக்காரு. இந்த படம் மூலமா டிரெக்டரா சினிமா இண்டஸ்ட்ரியில என்ட்ரி கொடுத்திருக்காரு. இந்த படத்தை பத்தி டிரெக்டர் பேசும்போது, பேண்டமிக் டைம்ல இவரும் இவரோட டீமும் தேர்ட்டி மினிட்ஸ்க்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தாங்களாம். கதை ரொம்ப அழகா வந்தனால இதை ஏன் ஒரு ஃபுல் மூவியா எடுக்கக்கூடாதுன்னு டிசைட் பண்ணி கொண்டு வந்த படம் தான் asthram. இந்த படத்துக்கு கதையை ஜெகன் எம்எஸ் எழுதியிருக்காரு. இந்த படத்தோட கான்செப்டை பார்த்தீங்கன்னா கிரைம் த்ரில்லர் தான். ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். அகிலனா நடிச்சிருக்க Shaam ஒரு ஷார்ப்பான அதே சமயம் பயமே தெரியாத போலீஸ் ஆஃபீஸரா இருக்காரு. இவர் மெடிக்கல் லீவ்ல இருக்கும்போது மர்மமான முறையில நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க. அகிலன் இந்த கேஸை இன்னும் டீப்பா இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறமா இந்த சூசைடுக்கு பின்னாடி செஸ்ன்ற கேம் தான் காரணம்னு கண்டுபிடிக்கிறாரு. இவரை கண்டுபிடிக்கிற விஷயம் எல்லாமே ஒன்னு ஒன்னா சேர்த்து வச்சு பாக்குறாரு. அப்போ இவருக்கு சப்போர்ட்டா இவரோட சுப்பீரியர் ஆஃபீஸர் அருள் டி சங்கரும் அகிலனோட வைஃப் பிரியாவா நடிச்சிருக்க நிரஞ்சனியும் ஹெல்ப் பண்றாங்க. அதோட பிரியா ஒரு ஜேர்னலிஸ்டாவும் இருக்காங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் செஸ்ஸுக்கும் இந்த சூசைடுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. இந்த படத்தோட பெரிய ஹைலைட்டே அது ஸ்க்ரீன் பிளே தான். ஆரம்பத்துல இருந்து எண்டிங் வரைக்கும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கதையை கொண்டு போயிருக்காங்க. இந்த படத்துல லூப் ஹோல்ஸ்னு எதுவுமே கிடையாதுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம கிளைமேக்ஸ் தான் அல்டிமேட்டா இருந்தது. எல்லா க்ளூஸையும் ஒன்னா கனெக்ட் பண்ணி இந்த கேஸை சால்வ் பண்ற விதம் நல்லாவே இருந்தது. இந்த படத்தோட அட்மாஸ்பியர், கதை நகரும் போது ஆடியன்ஸுக்கு ஏற்படுற டென்ஷனாக இருக்கட்டும், சஸ்பென்ஸ்னு எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்துருக்காரு டிரெக்டர். ஒரு சில சீன்ஸ் ஆடியன்ஸுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னா அதுக்கு காரணம் எஸ் சுந்தரமூர்த்தியோட பிஜிஎம் அண்ட் மியூசிக் தான். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கல்யாண் வெங்கட்ராமனோட சினிமாட்டோகிராஃபி, விஷுவல்ஸாக இருக்கட்டும், கேமரா ஆங்கிள்னு எல்லாமே ரொம்ப அட்டகாசமாக எடுத்திருக்காரு. ஷாமோட பர்ஃபார்மன்ஸை பற்றி சொல்லியே ஆகணும். அவரோட பாடி லாங்குவேஜ், டயலாக் டெலிவரி எல்லாமே பிரமாதமாக இருந்தது. மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸும் அவங்களோட ரோலை புரிஞ்சுக்கிட்டு நல்லாவே நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஒரு கிரைம் த்ரில்லர் படத்திலேயே இது ஒரு வித்தியாசமான கதைன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மைண்ட் எங்கேயும் செதறாத அளவுக்கு படத்தில் ஆடியன்ஸ் மூழ்கி போயிருக்காங்க. ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸோட மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸை க்ளூஸை கெஸ் பண்ணுற மாதிரியும் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.